வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதில் அந்த மனைவியுடைய அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லைன்னதும் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும். அவங்க அம்மா ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஏதாவது கொஞ்சம் கடன் காசு வாங்கி கொடு, ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும், ஒரு 50,000 ரூபாய் வேணும் தேவை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இவங்க எதுவும் வேலைக்கெல்லாம் போகல. இவங்க வந்து கணவர்கிட்ட தான் கேட்கணும். அதாவது கணவர்கிட்ட போய் கேட்டாங்க. கணவர் வந்து கோவமாக, ஏன்னா பணம் மரத்துலையா காய்க்குது, நான் சம்பாதிக்கிற காசு 50,000 ரூபா கேட்டால் நான் எங்கே போகிறது அப்படின்ட்டு சத்தமாக சொல்லுவார். அவங்க பொண்ணாச்சே, அப்போ ஒன்று வந்து அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைனா தாங்காது இல்லையா. உடனே என்ன பண்ணாங்க, அவங்களுடைய அண்ணன் வீட்டுக்கு போனாங்க. அண்ணன் வீட்டுக்கு போய் அண்ணன்கிட்ட கேட்டாங்க. நான் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா, அம்மா ஃபோன் பண்ணாங்க, ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்காங்க, நீங்கள் கொஞ்சம் பணம் ஒரு 50,000 ரூபா கொடு அப்படின்னு கேட்பாங்க. அவர் உடனே, என்னம்மா இப்போ தான் நான் அந்த பணம் ஒரு டியூவை கட்டிட்டேன், வேறு பணம் என்கிட்ட இல்லை, நீ வந்தது என் மனைவிக்கு தெரிஞ்சால் சத்தம் போடுவாங்க, நீ போயிடுமா போயிடுவான்ட்டு அவரும் விரட்டி அடிக்கிறாரு. அவங்க வேதனையோடு வருவாங்க, வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்து மறுபடியும் கணவர்கிட்ட கேட்பாங்க. கணவர் அதெல்லாம் முடியாது, நீ வந்து எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னும் போது நான் ஒரு 50,000 ரூபா பணம் போட்டேன், நீ என்ன பண்ண, எவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ண, உங்கள் அண்ணா இருக்கார் அவங்க கொடுக்கக்கூடாதா, நாம தான் கொடுக்கணுமா, நீங்களே செலவு பண்ணுறீங்களே அப்படி இப்படின்னு எவ்வளோ சத்தம் போட்டேன், இன்றைக்கி மட்டும் உங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைனா என்கிட்ட கேட்குறியே அப்படின்ட்டு அவர் சொல்லுவார். பேசிகிட்டு இருக்கும்போதே அவங்களுக்கு ஒரு ஃபோன் வரும். ஃபோன் வந்ததும் ஃபோனை எடுப்பாங்க. ஃபோனில் அம்மா தான், அவங்க அம்மா தான் பேசுவாங்க. அம்மா வந்து சொல்லுவாங்க, நான் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டேன், பரவாயில்ல இப்போ நல்லா இருக்கார், பக்கத்தில் மாப்பிள்ளை வந்தால் மாப்பிள்ளைக்கு நன்றி சொல்லுமா, அவர் தான் கொண்டாந்து அவங்க அப்பாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாரு, அதுவும் இல்லாமல் ஹாஸ்பிட்டல் செலவுக்கு ஒரு 50,000 ரூபா பணத்தை கொடுத்துட்டு போனார், அவருக்கு நன்றி சொல்லுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் இவங்க வைக்க தலை குனிவாங்க. நாம் வந்து அவங்க அப்பாவுக்கு செய்யும்போது தடுத்தோம், ஆனால் இவர் நம்மகிட்ட சண்டை போட்டுட்டு நம்ம அப்பாவுக்கு செஞ்சுருக்காருன்ட்டு ரொம்ப பெருமையாக நினைப்பாங்க. அப்போ தான் கணவன் சொல்லுவார், குடும்பத்தில் இருக்கவங்க உங்கள் அப்பா அம்மாவோ என் அப்பா அம்மாவோ எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கணும், நம்ம அப்பா அம்மாவை பார்க்கணும். நீ மட்டும் உங்கள் அப்பா அம்மாவுக்கு மட்டும் ஒரு மாதிரி, எங்கள் அப்பாவுக்கு மட்டும் ஒரு மாதிரின்னா அது குடும்பத்தில் பிரச்சனையை தான் உண்டு பண்ணும். அதனால் எப்பயுமே நம்மளை பெற்றோர்களை போற்றி பாராட்ட வேண்டும்ன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.